செம்ம எம்மியா இருக்கு.
சாம்பார் கூட, ரசத்து கூட, புளிக்குழம்பு கூட ரொம்பவே ஆப்ட் ஆகிற ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் டிஷ் தான்.
இந்த ஸ்டேஜ்ல நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்ப நான் யாரோட ஹெல்ப்பும் இல்லாம நான் தானே பண்றேன், அது மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க. கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டோம்னா போதும்.
Hello everyone, welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. எல்லாரும் நல்லா பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் பொங்கல் எல்லாம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, அதையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய கேப் விழுந்துருச்சு. ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி இன்ட்ரோ பார்த்துடலாமா? நம்ம வீடியோவை ஆல்ரெடி ஃபாலோ பண்றவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியும். புதுசா நம்ம சேனலை வியூ பண்றவங்களுக்காக ஒரு குட்டி இன்ட்ரோ. நான் ஒரு விஷுவலி இம்பேர்டு உமன். நான் டே டு டே லைஃப்ல என்னோட வேலைகள், வீட்டு வேலைகள், சமையல் வேலைகள் எல்லாமே நானே தான் பார்த்துக்குவேன். என்ன போலவே மற்ற விஷுவலி இம்பேர்டு பர்சன்ஸும் இண்டிபெண்டா அவங்கள ஈஸியா எப்படி சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக, எனக்கு தெரிஞ்ச டெக்னிக்ஸ், டிப்ஸ், ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாம்பார் கூட, ரசத்து கூட, புளிக்குழம்பு கூட ரொம்பவே ஆப்ட் ஆகிற ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் டிஷ் தான். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போகலாம்.
பொரியலுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு ஒன்றொன்னா பார்ப்போமா? ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலை 2 இனுக்கு, அடுத்து பச்சை மிளகா 3 ரெண்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி, டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு ஊற வச்சது. அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கேரட் மீடியம் சைஸ் ஒரு 5 நம்பர் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி அதை குறுக்கு குறுக்க நீளமாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். 10 நம்பர் பீன்ஸை டைமண்ட் டைமண்டாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து புடலங்காய் எங்கள் கொடியில் காய்ச்சது ஒன்றே ஒன்று இருந்தது, அதையும் எடுத்து பொடி பொடியாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன்.
வாங்க இப்ப நம்ம அடுப்பை ஆன் பண்ணி எப்படி பொரியல் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். புஃப்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு இல்லையா, ஆன் ஆயிடுச்சு நமக்கு அடுப்பு. இப்ப ஒரு மீடியம் சைஸ் 2 காது உள்ள ஒரு வடைச்சட்டி வச்சிருக்கேன். கரெக்டா மெதுவா பார்த்து ஃப்ளேம் பார்த்து வச்சுக்கோங்க. ஃப்ளேமை சிம்ல வச்சுக்கோங்க. இப்ப ஃப்ளேம் வந்து ஃபுல் பண்ணிட்டேன் நான். ஹீட் ஆயிட்டு இருக்கு பாத்திரம்.
பாத்திரம் நல்லா காஞ்சு வாசம் வருது, பாத்திரத்தோட வாசம். நான் இப்போ வந்து சிம் பண்ணிக்கிறேன் ஃப்ளேமை. எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 2 3 4 5 6 ஒரு 25 ml கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காய ஆரம்பிச்சிருச்சு. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன். கடுகு பொரிய ஆரம்பிக்குது பாருங்க. எண்ணெய் காஞ்சு அதில் கடுகு பொரிய ஆரம்பிக்குது, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. பச்சை மிளகா போட்டேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் இந்த இடத்துல வேணாம்னா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பில்ல. நான் இப்ப கருவேப்பிலை போட்டேன். அதுக்கப்புறமா வெங்காயம் ஃபுல்லா போட்டேன். நமக்கு வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவை கிடையாது. அந்த கிண்ணத்துல உள்ள வெங்காயம் எல்லாமே வலிச்சு விட்டுட்டேன். இடுக்கி வச்சு புடிச்சுக்கோங்க, இல்லைன்னே அது ஆடும் கடகடன்னு கிண்டும் போது. ஓரளவு டிரான்ஸ்பரண்ட் ஆனா போதும். நான் ஃப்ளேம் கொஞ்சம் கூட வச்சுட்டேன், போதும். ஒரு நிமிஷத்துக்கிட்ட நம்ம வதக்கியாச்சு. அடுத்ததா நம்ம வெட்டி வச்ச காய்கறிகளை ஒன்னொன்னா சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கேரட் சேர்த்துக்கிட்டேன். அதை ஒரு கிளறு கிளறிட்டேன் எல்லாத்து கூடயும் சேர்த்து. அந்த மிளகா, கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்து கூடயும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டேன். அடுத்ததா அடுத்த பொருளை சேர்த்துக்கலாம். பீன்ஸ் போட்டிருக்கேன்.
நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து வேக விட போறது கிடையாது. அந்த நம்ம காய்கறியில உள்ள தண்ணியிலேயே அது வேகணும். நல்லா கலந்தாச்சு. மெதுவா கலருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செய்யும் போது பக்கத்துல ஒருத்தவங்கள கூட வச்சுக்கிட்டு சிம்ல வச்சே எல்லாமே செஞ்சு பழகுங்க ஃபர்ஸ்ட். அப்பதான் உங்களுக்கு பதட்டம் எதுவும் இருக்காது. போதும், எல்லாத்தையும் கலந்தாச்சு. அடுத்து பொடலங்காய் சேர்த்துக்கலாம். எல்லா பாத்திரத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கு, அது எல்லாத்தையுமே வலிச்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. கொஞ்ச நேரம் தட்டு போட்டு அந்த ஆவியிலே வேக வைக்கலாம் சிம்ல வச்சு. மூடியாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம திறந்து பாத்துக்கலாம். நல்லா பீன்ஸ், கேரட், அந்த பொடலங்காய்லாம் சேர்ந்து நல்லா வாசம் வருது. இப்ப நான் எடுத்து வச்ச ஊற வச்சிருந்தேன்ல அந்த மூந்தால், அதை எடுத்து நான் உள்ள சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜ்ல நம்ம சேர்த்துட்டோம்னாலும் அது கூட சேர்ந்து வெந்துரும். அது கையில தான் வலிச்சு போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துருக்கேன், சால்ட்டு. மெதுவா நிதானமா பண்ணுங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் காய் குழைவா வேணும்னா தண்ணி ஊத்திராதீங்க, கொஞ்சமா தெளிச்சு விட்டுக்கோங்க. இதுவே குழஞ்சுதான் வரும் நமக்கு நல்லாவே வெந்து. ஓரெல்லாம் ஒட்டிட்டு இருக்கும். நம்ம கரண்டியை வச்சு அப்படியே ஓரமா வச்சு வலிச்சோம்னா ஒட்டிட்டு இருந்ததுன்னா வந்துரும். ஓகே, இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம்.
3 நிமிஷம் ஆச்சு. இப்ப நம்ம திறந்து பார்க்கலாம் எவ்வளவு தூரம் வெந்திருக்கு அப்படின்னு. துணி பிடிச்சி பத்திரமா எடுங்க, ஆவி அடிக்கும். நம்ம மூந்தால் போட்டிருக்கனால அடிக்கடி நீங்க கிளறி விட்டுக்கணும். 3 நிமிஷமும் மூடியே வச்சிடக்கூடாது, எடுத்து இடையில இடையில கிளறி விட்டுக்கணும். அப்பதான் அது வந்து பிடிக்காம இருக்கும். நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சா வேகலையான்னு தெரியறதுக்கு நீங்க ஒரு காயை வந்து அப்படி கரண்டியால அமுக்கி பாத்தீங்கன்னா நல்லா வெட்டுப்படும். அதுக்கு மேலேயும் தெரியலன்னா ஒரு சின்ன துண்டை எடுத்து வாயில வச்சு பாத்தீங்கன்னா நல்லா சாப்பிடறதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். நீங்க கொஞ்சமா எடுத்து கரண்டியில எடுத்து நசுக்கி பாத்தீங்கன்னாலும் நல்லா தெரியும் அது வெந்துருச்சா வேகலையான்னு. இப்ப நான் உங்களுக்கு நசுக்கி காட்டுறேன். நல்லா பிஞ்சு வருது பாருங்க, நசுங்குது நல்லா. சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லா வெந்திருக்கு. உப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட அப்படியே சேர்த்தாச்சு. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க கூடாது. அப்புறம் அந்த ஒரு மாதிரி எண்ணெய் கக்குனா அந்த ஒரு டேஸ்ட் வந்துடும். ஓகேவா? நல்லா கலந்தாச்சு. ஒரு பொண்ணு என்கிட்ட சொன்னா ஃபோன் பண்ணி, கோமதின்னு சொல்லிட்டு, அவ செஞ்சுட்டு செய்யணும்னு ஆர்வப்பட்டு போய் சமைப்பாளாம். பட் அவங்க அம்மா வந்து ஏதாவது கொட்டிட்டாவோ ஒரு ஃப்ளேம்ல வச்சு கருகிட்டாவோ அவங்க ரொம்ப பதறிட்டு ஐயோ அடிப்பிடிக்க போகுது இல்ல எரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி பதட்டப்படுவாங்களாம். அதுலயே பயந்து வெளியில வந்துருவாளாம். ஸோ கூட இருக்கவங்க கொஞ்சம் அவங்கள வந்து சிம்லையே வச்சு சொல்லி கொடுத்து பழகுங்க, அவங்களாலே செய்ய முடியும். இப்ப நான் யாரோட ஹெல்ப்பும் இல்லாம நான் தானே பண்றேன், அது மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க. கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டோம்னா போதும், கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களாலே செய்ய முடியும். இப்ப நேவிகேஷன் கீயை நம்ம left to right high flame கொண்டு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. நேவிகேஷன் கீன்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒவ்வொரு அடுப்புல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓகேவா? நேவிகேஷன் கீ என்னோடது ஃபிளாட்டா இருக்கு, ஒவ்வொரு இதுல வந்து உருண்டையா இருக்கும் ஒவ்வொரு அடுப்புல. ஸோ உங்க அடுப்புல எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தொட்டு பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. உங்க அம்மாவோ அக்காவோ யாரும் உங்களுக்கு கம்ஃபர்ட்டோ அவங்க கூட நின்று எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா?
கேரட்டு அதோட இனிப்பு, அது என்ன பொடலங்காய் போட்டிருந்தோம்ல அதோட டேஸ்ட்டு, பீன்ஸோட டேஸ்ட்டு, கருவேப்பிலை, தேங்காய், நூந்தால்லாம் சேர்ந்து செம்ம எம்மியா இருக்கு. இது சாம்பார் கூட, ரசம் கூட, புளிக்குழம்பு கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை.